Hi friends, welcome to Megala Designer. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் ஆவலோட ஆன்லைன் கிளாஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து நிறையா கையுடைய அளவுகள் வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க, Fish Cut Sleeve வந்து எப்படி கட் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ பிகினர்ஸ்க்காக ரொம்பவுமே ஈஸியாக Fish Cut Sleeve எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நம்ம வந்து Fish Cut Sleeve வந்து கட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேப்பர் கட்டிங் ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபிஷ் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெட்டையாக மடிச்சிருக்கேன். இப்போ ஓப்பனாக இருக்கிற சைடு வந்து ஏன் பக்கமாகவும் க்ளோஸாக இருக்கிற சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஷோல்டருக்கு நேரான இடம் வரும் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து க்ளோஸாக நம்ம வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ரெஸ்டுடைய அளவு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லதாக போச்சு. நமக்கு வந்து ப்ரெஸ்டுடைய சுற்றளவு தெரிஞ்சால் தான் கேப் ஹைட் வந்து நம்ம அட்டையுடைய முன்பக்கத்தில் வந்து மேலும் கீழுமாக இருக்கா இல்லை ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கேல் வச்சு பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த இடத்துல கோடு போட வேண்டாம். இப்போ ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும், அதாவது ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு மட்டும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாடி சுற்றளவு வந்து செஸ்டுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச்சை நம்ம வந்து பன்னெண்டால் டிவைடு பண்ணணும். பன்னெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மூணு புள்ளி அஞ்சு பாயிண்ட் நமக்கு வந்து கேப் ஹைட்டு வந்து நமக்கு கிடைக்கிது. இப்போ நம்ம மார்க் பண்ணுற ப்ளவுஸுடைய கேப் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு பாயிண்ட்டு தான். கையுடைய நீளம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கையுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு, அதாவது கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தாம நான் வந்து ஆறு இன்ச்சு வந்து ஃபுல்லாக ஸ்லீவுடைய ஹைட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். செஸ்டுடைய சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து ஆமுடைய சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு இன்ச் வரும். இதில் வந்து ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் வந்து முன்ன பின்ன அவங்களுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன வரலாம். இப்போ பதினெட்டு இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைடு பண்ணலாம். ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஒம்பது இன்ச் வருது. இந்த ஒம்பது இன்ச்சில் ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு இன்ச் வருது. செஸ்டுடைய சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து அளவு பிளவுஸில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆமுடைய சுற்றளவை வந்து நம்ம எடுத்திருக்கிற இந்த பதினெட்டு இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஒம்பது இன்ச் வருது. ஒம்பது இன்ச்சில் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி எட்டு இன்ச்சை நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போது நான் எடுத்திருக்கிற இந்த அளவுகளை வச்சு எப்படி நம்ம வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் அளவுக்காரங்களுக்கு ஃபிஷ் ஸ்லீவ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த கையுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பதினாலு இன்ச் வருது. பதினாலு இன்ச்சில் பாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து சரியான அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு. இந்த ஏழு இன்ச்சில் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து உள் ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கையுடைய மொத்தம் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சுக்கு எடுத்திருக்குங்களா, அந்த ஆறு இன்ச்சை நான் வந்து எழுதிக்கிறேன். இந்த ஆறு இன்ச்சில் வந்து கேப் ஹைட்டு வந்து அதாவது மூன்றரை இன்ச் வந்து நமக்கு வருது இல்லைங்களா. இந்த ஆறு இன்ச்சிலிருந்து டேப்பை வச்சுட்டு மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் பிரஸ்ட் சைஸுக்காரங்களுக்கு வந்து மூன்றரை இன்ச்சில் கேப் ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த கேப் ஹைட் நம்ம மார்க் பண்ண இல்லைங்களா மூன்றரை இன்ச்சு, அந்த மூன்றரை இன்ச்சுக்கு வந்து நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த ஆறு இன்ச் அளவையும் நம்ம வந்து நேராக ஒரு கோடு போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த நேர் கோடு போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமுடைய சுற்றளவை வந்து ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா ஒம்பது இன்ச் வந்தது இல்லைங்களா. ஒம்பது இன்ச்சில் ஒரு இன்ச் வந்து நான் மைனஸ் பண்ணியிருக்கேன். மைனஸ் பண்ணி நமக்கு வந்து எட்டு இன்ச்சு கிடைச்சது இல்லைங்களா. இங்கிருந்து இந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆறு இன்ச் அளவுக்கு கையுடைய உயரத்தை வந்து நம்ம போட்டோம் இல்லைங்களா. இந்த கையுடைய உயரத்துல இருந்து கேப் ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இந்த இடம் வந்து உங்களுக்கு ரெண்டரை ரெண்டு இன்ச்சு அல்லது மூணே முக்கால் நாலு இன்ச்சு இந்த மாதிரி நம்மளுடைய பிரஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி கேப்புடைய ஹைட்டு வந்து நமக்கு மாறும். அப்போ கேப்புடைய ஹைட்டுக்கு தான் நம்ம வந்து சென்டரில் ஒரு கோடு போடுவோம். அந்த கோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த எட்டு இன்ச் வருது இல்லைங்களா, அந்த எட்டு இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணுறேன். எட்டு இன்ச் வந்து நமக்கு இந்த இடத்துல வருது. சில தோழிகள் கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்லீவ் கட்டிங்கில் பார்த்துட்டு நீங்கள் எதுக்கு வந்து ஆமுடைய சுற்றளவு வர்றதுல ஏன் ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு இந்த சென்டர் கோட்டில் வந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணுனா தான் நமக்கு வந்து இந்த சென்டர் கோட்டில் இருந்து ஷோல்டர் பக்கம் வர கோடு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவுகள் வருது இல்லைங்களா, ஆம் கோளுடைய வளைவு சரியான மெஷர்மெண்ட்டில் அந்த வளைவு நமக்கு போய் சேரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வளைஞ்சு வர்றதுனால அந்த ஒரு இன்ச்சு இந்த வளைவில் நமக்கு சேர்ந்து வந்துடும்.
இந்த அந்த
அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது இன்ச்சு நமக்கு வந்து ஆம்கோளுடைய சுற்றளவு வந்துடும்.
நீங்க
நம்ம வந்து அளவு எடுக்கும் போதே இந்த சென்டர் கோட்டுடைய அளவு வந்து கரெக்டாக ஒம்பது இன்ச் அப்படின்னா நம்ம அந்த ஒம்பது இன்ச்சு வச்சோம் அப்படின்னா நம்ம ஆம்கோளுடைய சுற்றளவை வரையும் போது பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சா நமக்கு வந்து ஆம்கோளுடைய சுற்றளவு வந்து பெருசாகவே ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணுறது சரியான அளவை மார்க் பண்ணுறதுக்காக. அதே எட்டு இன்ச்சுக்கு வந்து ஆப்போசிட் சைடுலேயும், அதாவது சரியான அளவுக்கு நம்ம கோடு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கரெக்டாக அதே ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கோட்லேயும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்த இணைச்சிக்கலாம்.
இப்போ
இந்த மூன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த கேப் ஹைட் எடுத்த மூன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த மூன்றரை இன்ச்சை கரெக்டாக சரிபாதியை நம்ம ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கத்தில் வர்ற கைப்பகுதியும் அந்த மூன்றரை இன்ச்சை வந்து நம்ம சரிபாதியாக மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த எட்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணினது அந்த எட்டு இன்ச்சு கோட்டையும் வந்து நம்ம சரிபாதியாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு மார்க்கிங்கும் நம்ம வந்து கோடுகளாக இணைச்சிடலாம். இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டங்களை போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவோட மையப்புள்ளி வந்து இந்த இடம்தான். கையுடைய சுற்றளவு வந்து ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, எக்ஸ்ட்ரா ஒல் ஸ்டிச்சுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். இந்த ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ண கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னர்ல இருந்து கரெக்டான ஏழு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைட்டாக வர கோட்டில் உள் தையலுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி வர்றோம் இல்லைங்களா, அதையும் ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக இந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஆம்கோல் ஸ்கேல் எடுத்துக்கலாம். இந்த ஆம்கோலுடைய ஸ்கேலுடைய வளைவு இருக்கு இல்லைங்களா, இந்த வளைவு வந்து இந்த கையுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, அந்த சுற்றளவை பார்த்த மாதிரி நம்ம வந்து வளைக்கிறதுக்காக இப்படி வச்சுக்கலாம். நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்கத்தில் வந்து இந்த கோட்டில் டச் ஆகிருக்கணும். சென்டர் கோடும் நமக்கு டச் ஆகிற மாதிரி நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு வளைவு கொடுத்து நம்ம வரைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நம்ம வளைவு கொடுத்ததுக்கு பிறகு ஆம்கோல் ஸ்கேலை அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இங்கே எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த கார்னர்ல இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வெளியே வந்து அடுத்த வளைவு வந்துடக்கூடாது, இதுக்கு உள்பக்கமாகவே நம்ம வந்து முடிச்சுக்கணும். இப்போ வந்து ஸ்கேல் அப்படியே நான் திருப்பி வச்சு இப்படி ஒரு கோடை நான் வரைஞ்சிக்கிறேன்.
இப்போ வந்து
சென்டர் பாயிண்ட்ல இருந்து ப்ரெஸ்டுடைய அளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணணும். வந்து ஆம்கோல் ஸ்கேலை ஸ்லீவுடைய ஓப்பன் பக்கத்தை பார்த்து இந்த வளைவு வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆம்கோலுடைய ஸ்கேலை வச்சதுக்கு பிறகு ஒரு வளைவு கொடுத்து நம்ம வரைஞ்சிடலாம். அதுக்கு பிறகு அப்படியே நம்ம வந்து ஆம்கோலுடைய ஸ்கேலை நம்மளை பார்த்து திருப்பி வச்சுட்டு இன்னொரு வளைவையும் நம்ம வந்து வரைஞ்சிடலாம். இப்போ வந்து சரியான அளவில் ஸ்லீவு வந்து நம்ம வரைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? நமக்கு வந்து ஸ்லீவுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது இன்ச் வரணும். இப்போ இந்த சென்டர் கோடு வந்து நம்ம கேப் உயரத்திலிருந்து எடுத்த மார்க்கிங் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த சென்டர் கோடு போட்டோம் இல்லைங்களா? இப்போ நமக்கு ஆமுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒம்பது இன்ச்சுக்கு வரணும். இப்போ ஒம்பது இன்ச் இருக்காங்கிறத நம்ம வந்து டேப்பை வச்சு கட் பண்ணுறதுக்கு முன்னதாக ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸ்லீவுடைய எட்ஜில் வந்து டேப்பை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஒம்பது இன்ச் இருக்காங்கிறத வந்து டேப்பை வச்சு அப்படியே அளந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சில் ஆம்கோலுடைய சுற்றளவு இருக்குது. அப்போ வந்து நம்ம சரியான அளவில் வந்து ஸ்லீவை வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வந்து கரெக்டாக இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம கைப்பகுதியை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த கைப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன சந்தேகமோ அதுக்குண்டான தீர்வை வந்து நான் வீடியோ போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் பக்கத்தில் வரைஞ்ச கோட்டை பார்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்படி தனியாக எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் பக்கத்தை ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். மார்க்கிங் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒத்தையாக நம்ம வந்து கட் பண்ண ஸ்லீவை வந்து பிரித்து வச்சுக்கணும். பிரித்து வச்சதுக்கு பிறகு தான் முன் பக்கத்துக்கு நம்ம ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வளைவு கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து ஃப்ரண்ட் பக்கத்துக்கு ஒரு முக்கால் இன்ச்சை நம்ம வளைவாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முன் பக்கத்துக்கு ஒரு அடையாளப்படுத்திடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி நம்ம முன் பக்கத்துக்கு அடையாளப்படுத்திட்டு நம்ம எப்படி கைப்பகுதியை கட் பண்ணணுமோ அதே மாதிரி மடித்து வச்சுக்கலாம். ஃபிஷ் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற கிளாத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டையாக இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். ரெட்டையாக மடித்ததுக்கு பிறகு ஃபோல்டு பண்ணியிருக்கிற இடம் வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரியும் ஓப்பனாக இருக்கிற இடம் வந்து கீழ்ப்பக்கம் என்னை பார்த்து இருக்கிற மாதிரியும் நான் வச்சுருக்கேன். நம்ம கிளாத்தை வந்து மடித்து போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரப்பகுதி வந்து மேலையும் கீழேயும் இருக்கா இல்லை கிளாத் வந்து ஒரே மாதிரி இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எடுத்திருக்கிற கிளாத் வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கிறனால ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம துணியை மடித்து போட்டதுமே வந்து துணியுடைய கோணல்களை வந்து நம்ம சரி பண்ணி ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த கோட்டுக்கு மேலே தான் நம்ம அளவுகளை வந்து மார்க் பண்ண போகிறோம். கரெக்டாக இந்த ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக உயரத்தை வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆறு இன்ச்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கீழ்ப்பக்கத்துலேயும் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன், கையுடைய மேல் பக்கத்துலேயும் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு இன்ச் நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, பேப்பர் கட்டிங் பண்ணின ஸ்லீவை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு கரெக்டான அளவில் சரியான கோடு நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த கோட்டில் வந்து முன்பக்கம் வந்து சரியாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நம்ம கட் பண்ணி இருக்கிற பேப்பர் கட்டிங்குடைய முழுமையான கையுடைய டிராயிங்கை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் கட்டிங் பண்ணி ஒரு ஸ்லீவை கட் பண்ணி வச்சுட்டோம் பேப்பர் கட்டிங்கில் அல்லது சார்ட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த டிசைனில் நம்ம கைப்பகுதியை கட் பண்ணாலும் நமக்கு வந்து பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இந்த சென்டர் பக்கத்துலேயும் ஒரு கோடை வந்து நான் போட்டு விட்டுறேன். இப்போது சரியான அளவுக்கு நம்ம பேப்பர் கட்டிங் பண்ண ஸ்லீவை வந்து வரைஞ்சாச்சு. மேல் பக்கத்துலேயும் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக நம்ம மார்க் பண்ணினதை மேல் பக்கத்துலேயும் கரெக்டாக இருக்காங்கிறத அப்படியே இந்த சார்ட்டை கொண்டு போய் பார்த்துக்கலாம். இப்போ மேல் பக்கத்துலேயும் சரியான அளவில் இருக்குது. இப்போ இந்த அட்டையை எடுத்துடலாம். இந்த ரெண்டு இன்ச்சிலிருந்து ரெண்டு இன்ச்சுக்கு கோடு போட்ட இடத்துலேருந்து நீளம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அகலம் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சில் இருந்து இந்த ஒரு இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துடலாம். ஃபிஷ் கட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமான அளவு வந்து இதுதான். இப்போ இந்த மார்க்கிங் கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர் இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்னர் இடத்துல கரெக்டாக நம்ம வந்து ஒரு இப்போ இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வளைவை வந்து அப்படியே நம்ம வந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் அப்படியே நம்ம கொண்டு போயிடலாம். இந்த மார்க்கிங் பண்ண இடத்துல ஒரு இன்ச் உயரமும் அகலம் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இந்த ஃபிஷ்கட் வரையறதுக்காக ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கனாலே ஒரு பாதி ஃபிஷ் தெரிகிற மாதிரி அமைப்பு வந்துடும். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு கட் பண்ணி தனியாக நம்ம எடுத்துடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது சென்டர் பக்கத்தில் அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு கட்டிங் பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ் கட்டுக்கு நம்ம வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து அப்படியே வளைவாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம இந்த ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ண இல்லைங்களா, இந்த இடத்த வந்து அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த அடையாளப்படுத்தின இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணின இந்த சார்ட்டை வந்து இப்படி பிரித்து வச்சுக்கலாம். சரியான அளவில் நம்ம வச்சதுக்கு பிறகு முன் பக்கத்துக்கு ஒரு முக்கால் இன்ச்சு வளைவு கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த முன் பக்கத்துடைய வளைவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம வரைஞ்ச சார்ட்டுடைய பேப்பரை எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்லீவ் பக்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்தையை நம்ம வந்து பிரித்து வச்சுக்கலாம். பிரித்து வச்சுட்டு இந்த முன் பக்கத்துடைய வளைவை வந்து நம்ம முக்கால் இன்ச்சுக்கு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து ரெட்டையாக மடித்து வச்சு இந்த சென்டர் பக்கத்தை தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கு பிறகு நம்ம முன் பக்கத்துக்கு வளைவு கொடுத்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவ் பகுதியை வந்து இந்த மாதிரி நம்ம சென்டரில் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மார்க்கிங் வந்து ஒரே மாதிரி இப்படித்தான் நம்ம வந்து ஃபிஷ் கட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபிஷ் கட் அப்படின்னாலே நம்ம வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணால் தான் நம்ம அந்த கட்டிங் பண்ணினது தனியாக தெரியும். நீங்கள் வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து ரெடிமேட் பைப்பிங் வைக்கிறதுனால இந்த குதிரையை வந்து நான் மாற்றிக்கிறேன். கிளாத்தில் பைப்பிங் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த குதிரையை மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த குதிரையை வந்து ஃபிட் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ரெடிமேட் பைப்பிங் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஸ்டிச்சிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம வளைவு கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த ஃப்ரண்ட் சைடை வந்து எஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடாக வர வேண்டிய இடத்த நம்ம வந்து பின்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது பேக் சைடில் வந்து இந்த மாதிரி கார்னர் சைடில் இருந்து பைப்பிங் துணியை வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாதான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி உள் பக்கமாக திருப்புறதுக்கு கரெக்டாக வரும். அதனால் பைப்பிங் கிளாத்தை வந்து நம்ம ஸ்லீவுடைய மேல் பக்கத்தில் தான் பைப்பிங் கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வைக்கணும். பைப்பிங் கிளாத்தாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் கிளாத்தாக இருந்தாலும் சரி, மேல் பக்கத்தில் தான் நம்ம வச்சு ஸ்டிச்சிங் ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பிக்கலாம்.
ஃபிஷ் கட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு ஸ்டிச்சிங் தான் ரொம்ப முக்கியம். சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து கட்டிங் இருக்கணும். இந்த வளைவாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நீங்கள் கிளாத்தில் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராஸ் பீஸ் வந்து கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த வளைவு இடத்துல வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். அல்லது நீங்கள் பைப்பிங் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ண கிளாத்தை வந்து அப்படியே நம்ம வந்து உள் பக்கமாக இப்படி திருப்பி பைப்பிங் மட்டும் தெரிகிற மாதிரி பைப்பிங் ஒட்டியே வந்து ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கை பீஸை பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் ஒரு பக்கத்தில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அப்படியே உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாலும் உள் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடில் பைப்பிங் வச்சுக்கலாம். இன்னொரு சைடுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்பக்கத்தில் தான் பைப்பிங் கிளாத்தை ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போது இந்த சென்டர் இடத்துலேருந்து ஸ்டிச்சிங் ஆரம்பிச்சுக்கலாம். இந்த பைப்பிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்புறதுக்கு முன்னதாக ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். இதே வந்து நீங்கள் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஸ்டிச்சிங் பக்கம் வரைக்கும் வந்து கட்டர் வச்சு கட் பண்ணி விட்டுறணும். நான் வந்து ரெடிமேட் பைப்பிங் வச்சுருக்கிறதுனால ஆல்ரெடி இந்த கிளாத் வந்து எனக்கு இழுத்து கொடுத்துருச்சு. இதே நம்ம கிளாத்தில் வந்து பைப்பிங் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வளைவு வர இடத்துல வந்து கட்டரால் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்பி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிளாத்தை வந்து இழுத்து பிடிச்சிட்டோ சுருக்கம் சுருக்கமாக இருக்கிற பிரச்சனை வந்து இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம ஸ்டிச் பண்ண இந்த பைப்பிங் கிளாத்தை வந்து இப்படி உள் பக்கமாக திருப்பி மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண அந்த ஸ்லீவை வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடு வந்து உள் பக்கமாகவும் ஃப்ரண்ட் சைடு வந்து மேல் பக்கமாகவும் நமக்கு வந்து இந்த ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க்கிங் பண்ணோம் இல்லைங்களா, இந்த மார்க் பண்ண இடம் ரெண்டு இடத்தையும் இந்த மாதிரி ஒரே மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இப்போ இந்த மார்க்கிங் இடமும் இந்த சென்டர் கோடும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக வரணும். நம்ம இந்த ரெண்டு இன்ச்சுக்கு நேராக கோடு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த கோடு வந்து கரெக்டாக இந்த கிளாத்துடைய ஓரப்பக்கம் சென்டராக வரணும். மேல் பக்கத்தில் இந்த மார்க்கிங் இடமும் ஒரே மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு சென்டரில் வந்து ஒரு சேஃப்டி பின் பண்ணிக்கலாம். இந்த பைப்பிங் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து அப்படியே நமக்கு வந்து மேலே வந்து ஸ்டிச் வரணும்.
இப்போ இந்த ஜாயிண்ட் இடத்துல வந்து ஒரு ரெண்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து கிளாத்தை வந்து வெளியே எடுத்துடலாம். இந்த ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இந்த சேஃப்டி பின் எடுத்துடலாம். எடுத்துட்டு பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த சென்டர் பக்கத்தில் வந்து இப்படி நேரான ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல லைட்டாக பைப்பிங் தெரியுது இல்லைங்களா, இந்த இடத்த வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபிஷ் கட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து இப்போ நம்மளுடைய Fish Cut Sleeve வந்து ரெடி ஆயாச்சு. இப்படி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபிஷ்ஷுடைய அமைப்பு வந்து நமக்கு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். Thank you.